பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியைக் குறுகிப் பணிந்து பெறக் கற்றிலேன் மத கும்ப கம்பத் தருகண் சிறுகண் சங்கிராம சைல சரசவல்லி இறுகத் தழுவும் கடகாசல பன்னிரு புயனே. இந்த பாடலின் பொருள், மதநீர் ஒழுகும் கும்பம் போன்ற மத்தங்களை உடையதும் அசைந்து கொண்டே இருப்பதும் அஞ்சாமல் இருப்பதும் சிறு கண் உடையதுமான யானையுடைய போர் வீரனே. மலையில் பிறந்த சரசவல்லி இறுகத் தழுவும் கடங்களை அணிந்தும் மலைபோல் விளங்குவதுமான பன்னிரு புயங்களை உடையவனே. பெறுதற்கரிய அரிய மானிட பிறவியை பெற்றும் நின் சிற்றடியை குறுகி பணிந்து வணங்கி வீடு பேற்றை பெறுவதற்கு கற்கவில்லை. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகன் வந்து எதுல கிளம்புறாரு? மயில் மீது கிளம்புறாரு. முருக மயில் 3ன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஆனா இதுல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, முருகனுக்கு வந்து இன்னொரு வாகனம் வந்து யானை அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். சரிங்களா? அந்த யானை நமக்கெல்லாம் தெரியும் அழகா. அதுக்கு அது வந்து போர் யானைனா ஃபுல் மதத்துல இருக்கும், ஃபுல்லா போர் புரியணும் அப்படின்ற ஃபுல் எஃபெக்டிவா எஃபிஷியண்டா இருக்கக்கூடிய ஒரு போர் யானை. அதுல வந்து அது அஞ்சவே அஞ்சாதங்க. முருகனோட யானைக்கு வந்து அச்சன்றது கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. சரிங்களா? இப்ப வந்து இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம யானையா வந்துதான் வந்து வள்ளியை திருமணம் முடிக்க வந்து பிள்ளையார் உதவுவார் நம்ம முருகப்பெருமானுக்கு. அதையும் இதுல சொல்றாங்க. சரிங்களா? இவ்வளவு வலிமையான இவ்வளவு பேரு பெற்ற முருகனை நம்ம என்ன பண்ணணுமா, இந்த மானிட பிறவி கிடைக்கும் போதே கும்பிட்டுறணும். ஏன்னா அப்பதான் வந்து அடுத்த இது நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. இப்போ பூனை நாயா ஏதாவது பிறந்திருந்தோம்னா நம்மளால கும்பிட முடியுமா? முடியாது. நம்மளுக்கு தெரியவே தெரியாது என்ன நடக்குது நம்மளை சுத்தின்னு சொல்லிட்டு. இந்த அரிய மானிட பிறவி கிடைச்சிருக்கு நம்மளுக்கு இன்னைக்கு, அதை வந்து சரியா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் இங்கே அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.